A Joyful Learning.
Tamil உயிர் எழுத்துக்கள். உயிர் எழுத்துக்கள் 12. ஆயுத எழுத்து 1. ஆ அப்பளம், அப்பளம். ஆ ஆப்பம், ஆப்பம். இ இனிப்பு, இனிப்பு. ஈ ஈ ஈ. உ உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. ஊ ஊத்தப்பம், ஊத்தப்பம். ஏ எலுமிச்சை, எலுமிச்சை. ஏ ஏலக்காய், ஏலக்காய். ஐ ஐம்புலன்கள், ஐம்புலன்கள். ஓ ஒலிபெருக்கி, ஒலிபெருக்கி. ஓ ஓடு, ஓடு. ஔ ஔடதம், ஔடதம். அக்கு எக்குவால், எக்குவால். நன்றி.
நன்றி. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.